ஹலோ யூஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துருக்கிறது nagercoil அடுத்த இறச்சகுளம் ஏரியாங்க. இது அந்த மெயின் ரோடு தான் பார்க்குறீங்க. இறச்சகுளத்துலேருந்து வடக்க போகக்கூடிய மெயின் ரோடு. இந்த மெயின் ரோடு பக்கத்தில் தான் நமக்கு ஒரு பிளாட்டு சேல்ஸ் வந்து பாருங்கள். அப்ரூவ்டு பிளாட்டு. அது பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 50 கிலோமீட்டர் தொலைவில் நமக்கு அமைஞ்சிக்க தான் அந்த பிளாட்டு. அப்ரூவல் பிளாட்டு. நல்ல ஒரு கிழக்கு பார்த்த மனை பாருங்கள். இந்த மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 50 மீட்டர் உள்ள பக்கத்துலேயே, மெயின் ரோடு பக்கத்துலேயே நமக்கு இந்த லேண்டு வந்துருக்கு பாருங்கள். இதான் அந்த லேண்டு பார்க்குறீங்க. ஃப்ரண்டில் கூடிய பாதையை பார்த்தீங்க, 15 அடி பாதை இருக்குது. இதாங்க பிளாட்டு, கிழக்க பார்த்த பிளாட்டு. 5 சென்ட் மனை இருக்குங்க இதில். இந்த இடம் இப்போ சேல்ஸுக்கு வந்து பாருங்கள். ஃப்ரண்டில் உள்ள பாதையும் காட்டுறேன் உங்களுக்கு. 15 அடி பாதை இருக்குது. பக்கத்தில் சுற்றி வீடுகள் இருக்குங்க. நல்ல ஏரியா, சுற்றி வீடுகள் இருக்குது. புதுசாக டெவலப் ஆகிட்டு கூடிய இடம் தான் பாருங்கள். நல்ல அருமையான இடம் பாருங்கள். இந்த இடத்த பிடிச்சிருந்தால் கீழே இருக்க நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். இதோட ரேட் வந்து அவங்க கேட்குறது 6.5 லட்சம் கேட்குறாங்க. 6.5 லேக்ஸ் கேட்குறாங்க ஒரு சென்ட்டுக்கு. ஒரு சென்ட்டுக்கு 6.5 லேக்ஸு. பாருங்கள், இந்த இடம் பிடிச்சிருந்தால் கீழே இருக்க நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.